24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் ஃபாஸ்ட்ராக் டாக்ஸி ஆப் டவுன்லோட் செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
57 வருஷமா ஓட்டு போட்டீங்க, இதுவரை எந்த மாற்றமும் கிடையாது. ஒரே ஒரு முறை ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். சுயேட்சை வேட்பாளர் ஓட்டு போட்டு பாருங்க. ஒரு முறை, ஒரு தடவை மாத்துங்க, ஒரே ஒரு தடவை மாத்துங்க. இந்த தடவை மாத்தீங்கன்னா இந்த நாடு நல்லா இருக்கும். ஒரே ஒரு தடவை சுயேட்சை வேட்பாளர் எம் ஜெய்சங்கர் மணியன் அவர்களுக்கு பேனர் சின்னத்தில் முத்திரையிட்டு ஒரு புரட்சியை உருவாக்குங்கள், ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கள். இது நமக்கான யுத்தம், இது தேர்தல் களம் அல்ல, இது போர், மக்களுக்கான போர், இது மக்களுக்கான போர். இந்த கடைசி யுத்தத்தில் நம் மக்கள் ஜெயிக்கவில்லை என்றால் இந்த நாட்டை கடவுளால் கூட காப்பாற்ற முடியாது. தயவு செஞ்சு சுயேட்சை வேட்பாளருக்கு ஓட்டிடுங்கள். 57 வருஷமா ஓட்டு போட்டீங்க, இதுவரை எந்த மாற்றமும் கிடையாது. ஒரே ஒரு முறை ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். சுயேட்சை வேட்பாளருக்கு ஓட்டு போட்டு பாருங்க. ஒரு முறை, ஒரு தடவை மாத்துங்க, ஒரே ஒரு தடவை மாத்துங்க. இந்த தடவை மாத்தீங்கன்னா இந்த நாடு நல்லா இருக்கும். ஒரே ஒரு தடவை, இந்த ஒரு முறை மாத்தி போட்டு பாருங்க. நம்மளும் 57 வருஷமா ஓட்டு போட்டோம், இது கடைசி யுத்தம். பேனர் சின்னத்தில் முத்திரையிட்டு பெருமாறியான வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற செய்யுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஐயா, உங்கள் சின்னம் பேனர் சின்னம். ஒரு மாற்றம் இல்லைங்க ஐயா. என்ன விவசாயிங்க எண்ணெய் ஊற்றி தான், இன்ஜினுக்கு எண்ணெய் ஊற்றி தான் இறக்கிங்கிறாங்க. உங்கள் ஓட்டு பேனர் சின்னத்திற்கு, மக்களுக்கான ஓட்டு பேனர் சின்னத்திற்கு. உங்கள் அன்பான வாக்குகளை பேனர் சின்னத்தில் முத்திரையிட்டு ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்குங்க. இது எலெக்ஷன் இல்ல, நமக்கான யுத்தம். இது கடைசி போர். 57 வருஷமா ஓட்டு போட்டோம், இதுவரை எந்த மாற்றமும் இல்லை. இதுதான் கடைசி நமக்கான போர். இது இந்த போர்ல நம்ம தோக்க கூடாது, ஜெயிக்கணும். ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க. ஒரு மாற்று வேட்பாளரை உருவாக்குங்க. பேனர் சின்னம், பேனர் சின்னத்துல ஓட்டு போடுங்க. என்ன பேனர் சின்னத்துல ஓட்டு போட மருத்துவமனை இல்லை, நல்ல கல்வி நிலையம் இல்லை, நம்ம சுகாதாரமான மருத்துவம் கிடையாது, படிச்சவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது.
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் ஃபாஸ்ட்ராக் டாக்ஸி ஆப் டவுன்லோட் செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.